Tamil voice வழங்கும் அழகு குறிப்புகள். Beauty tips, beauty tips, beauty tips.
வணக்கம், இது Tamil voice dot com வழங்கும் அழகு குறிப்புகள். இன்றைய அழகு குறிப்புகள் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம் முகத்திற்கு மஞ்சளை பயன்படுத்தும் போது நாம் செய்யும் தவறுகள். தேவையில்லாத பொருட்களுடன் சேர்ப்பது மஞ்சள் மிகவும் சக்தி வாய்ந்த பொருள். அதன் முழு பலனையும் பெற வேண்டுமானால் சரியான பொருட்களுடன் கலந்து பயன்படுத்த வேண்டும். அதுவும் ரோஸ் வாட்டர், பால் மற்றும் தண்ணீர் தான் மஞ்சளுடன் கலந்து பயன்படுத்துவதற்கான சிறந்த பொருள். இப்பொருட்களில் ஏதேனும் ஒன்றுடன் மஞ்சளை கலந்து பயன்படுத்தினால் முழு பலனையும் பெறலாம்.
Tamil voice dot com.
நீண்ட நேரம் கூடாது. மஞ்சளை கொண்டு ஃபேஸ் பேக் போட்டால் அதனை மணிக்கணக்கில் ஊற வைக்கக்கூடாது. எப்போதுமே மஞ்சள் ஃபேஸ் பேக் போட்டால் இருபது நிமிடத்திற்கு மேல் வைக்காதீர்கள். இல்லாவிட்டால் அதில் மஞ்சள் நிற கரைகளை சருமத்தில் ஏற்படுத்தும். குளிர்ந்த நீர் மற்றும் மஞ்சள் கொண்டு ஃபேஸ் பேக். இதனை போட்ட பின்பு குளிர்ந்த நீரினால் முகத்தை நன்கு கழுவி பின் துணியால் தேய்த்து துடைக்காமல் ஒற்றி எடுக்க வேண்டும். கழுத்து பகுதியை தவிர்ப்பது. ஃபேஸ் பேக் போடும்போது பலரும் முகத்திற்கு மட்டும் தடவி கழுத்தை மறந்து விடுவோம். இதனால் கழுத்து பகுதி மட்டும் வித்தியாசமான நிறத்தில் இருக்கும். எனவே எப்போதும் மாஸ்க் போடும்போது கழுத்து பகுதியிலும் மறக்காமல் பயன்படுத்துங்கள். இதனால் முகம் மற்றும் கழுத்து ஒரே நிறத்தில் இருக்கும். தண்ணீர் தான் சிறந்தது. எத்தனை பொருட்களை கொண்டு முகத்திற்கு பயன்படுத்தினாலும் நீரை கொண்டு பயன்படுத்துவதற்கு ஈடாகாது. ஏனெனில் நீரை கொண்டு பயன்படுத்தும் போதுதான் உண்மையிலேயே மஞ்சளின் முழு நன்மையும் பெற முடியும்.
Tamil voice dot com.
சோப்பை பயன்படுத்தக்கூடாது. முதலில் முகத்திற்கு மஞ்சளை பயன்படுத்திய பின் சோப்பை பயன்படுத்துவதை தவிர்க்க வேண்டும். இதனால் சோப்பானது கஷ்டப்பட்டு முகத்தில் போட்ட ஃபேஸ் பேக்கினால் கிடைக்கும் நன்மைகளை கெடுத்துவிடும். எனவே முதலில் அதனை தவிர்க்க வேண்டும். இன்றைய அழகு குறிப்புகள் நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம் முகத்திற்கு மஞ்சளை பயன்படுத்தும் போது நாம் செய்யும் தவறுகள். மீண்டும் நாளை மற்றும் ஒரு அழகு குறிப்புடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் Tamil voice டாட் காம் என்ற எங்களது இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.